நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டு அதனுடைய ஏழாவது வசனம், உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையிலே சமாதானத்திற்காக சுகத்திற்காக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு சமாதானம் வேணும், என் சரீரத்திலே எனக்கு நல்ல ஒரு சுகம் வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லுகிறது, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் கடந்து வரப்போகிறது. சமாதானத்தையும் சுகத்தையும் தேடி நீங்கள் எங்கும் போக வேண்டிய அவசியமில்லை. கர்த்தர் அதை உங்களுக்கு இலவசமாய் தருகிற தகப்பனாய் இருக்கிறார். ஆண்டுடைய சமூகத்திலே வாஞ்சையோடு, தாகத்தோடு, விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு கூட எனக்கு சுகம் தாரும், எனக்கு சமாதானம் தாரும் என்று சொல்லி யாரெல்லாம் அவரிடத்தில் கேட்கிறார்களோ அவர்களுக்கு சமாதானத்தையும் சுகத்தையும் அவர் இலவசமாய் கொடுக்கிற தகப்பனாய் இருக்கிறார். வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று சொல்லி உங்களை ஆண்டவர் சுகமாயிருக்க பண்ணுகிற தேவன், சமாதானத்தோடு கூட வாழ்ந்திருக்க செய்கிற தகப்பன். ஒருவேளை நீங்கள் குடிசை வீட்டுல இருக்கலாம், ஒரு ஓலை வீட்டுல இருக்கலாம், அல்லது பெரிய வீட்டுல குடி இருக்கலாம். எந்த வீட்டுல இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை கர்த்தர் தரப்போகிறார். சமாதானம் உங்க வாழ்க்கையை நிரப்ப போகிறது. உங்களுடைய குடும்பத்துல சமாதானம் இல்லையா? உங்க வாழ்க்கையில சமாதானம் இல்லையா? உங்களுடைய வேலை ஸ்தலத்துல சமாதானம் இல்லாமல் நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களா? சமாதானத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? என்னுடைய வாழ்க்கையில ஒரு சமாதானம் வேண்டும், சமாதானமே இல்லை, ஒரு அங்கலாய்ப்போடு கூட நான் இருக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் சமாதானத்தை கர்த்தர் தரப்போகிறார். சமாதானம் எங்கும் கிடைப்பதில்லை. ஆண்டவர் ஒருவரே சமாதானத்தை கொடுக்கிற தேவன். தம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானத்தை பூரணமாய் கொடுக்கிற தகப்பன். அவரிடத்திலிருந்து தெய்வீக சுகமும் தெய்வீக சமாதானமும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில, உங்க வீட்டுல, உங்க வேலையில, உங்க குடும்பத்துல ஆண்டவர் தரப்போகிறார்.
நான் சுகத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். பல நாட்களாக மருத்துவமனை செல்லு சென்றும் என்னுடைய வாழ்க்கையிலே சுகம் இல்லை, சௌக்கியம் இல்லை, ஆரோக்கியம் இல்லை என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சௌக்கியத்தையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் பலனையும் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் தரப்போகிறார். உங்களுடைய சரீரத்தில் ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அலங்கத்திற்குள்ளே சமாதானத்தையும் சுகத்தையும் தந்து உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ்ந்திருக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் சுகத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கிற தேவன் ஆண்டவரே, இன்றைக்கு எத்தனையோ பேர் பணம் இருந்தும் எல்லாம் இருந்தும் சமாதானம் இல்லாமல் சுகம் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், சுகத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். இந்த ரெண்டையும் கொடுத்து ஆண்டவரே ஆசீர்வாதங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் பெற்றுக் கொள்ளும்படியாய் ஆசீர்வாதமாய் வாழ்ந்திருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஆண்டவரே உமக்கு தோத்திரம். பலகீனங்கள் மாறட்டும் ஆண்டவரே, பிரச்சனைகள் மாறட்டும் ஆண்டவரே. குடும்பத்துல இருக்கிற, கூடாரத்துல இருக்கிற, வேலை ஸ்தலத்துல இருக்கிற பிரச்சனைகள் மாறட்டும் ஆண்டவரே. சமாதானத்தை இருதயத்துல கொடுங்க, சமாதானத்தை கூடாரத்துல கொடுங்க, வாழ்க்கையில கொடுங்க, சுகத்தை கொடுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.